இந்த இந்த இந்த
ఇట్లాంటి ఎండ నేను చూసిందే లేదురా. ఇట్లాంటి ఎండని
ఏడు వచ్చినా సిక్కలేదా?
నువ్వే నీకు ఇట్లా అహంకారం ఇంత అంత కాదురా నీకు. ఇట్లా అహంకారం లంచాడు ఏమే
తెల్లారి ఏడా ఉంది పోలా పోల పోల ఏడ పోలా ఇన్ని வாங்க வாங்க, வணக்கம் மணி. இது டீ கடைப்பா, டீ கடை. சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம். லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க. அண்ணா வாங்க வாங்க, வணக்கம் அண்ணா. என்ன கடை? டீ கடை தான். சாப்பிட்டீங்களா அனைவரும்? லைக் வந்தீங்கெல்லாம் லைக் போடுங்க. ஏய் போவ. மூணு பேர் லைவ் இருக்கிறீங்க, லைக் போடுங்கப்பா. லைக் போட்டிங்களா? கமெண்ட் போடலாமே.
ఏ జేసీబీ పని చేస్తారా అండి?
நோட்டு பண்ணுறது.
ఎలా ఉండే చూడు.
ம்
ఓ స్వామి, ఎట్లా దాన్ని?
லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. வாங்க, வணக்கம், ஹலோ ஹலோ ஹாய், வாங்க. கேஎஸ்கே அண்ணே, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சா? உடம்பு சரியில்லை, செட் ஆகல இன்னும், கோல்டானது. பால் வச்சுக்கிறேன். என்ன வெயில் பாரு, உங்கள் ஊரில் அடிக்கிற மாதிரி அடிக்குது இன்றைக்கி எங்கள் ஊரில். அனல் பறக்குது. ஓப்பா, வெயில் தெளிவாக இல்லையா? வெயிலுக்கு லார் அடிக்குதுப்பா. சாப்பிட்டீங்களா? இன்னும் சளி பிடிச்சிட்டு இரும்பு இல்லை, சாப்பிடவே முடியல, தொண்டெல்லாம் புண்ணாகி போச்சு. கஞ்சி தான் குடிக்கணும் சாயங்காலம். என்னைக்கு இல்லாத சளி எனக்கு வந்துச்சு. இந்த வியாபாரம் அப்படி என்ன இல்லை, மாமூலாக தான் இருக்குது. என்ன நடக்கட்டும். வாங்க பிரியா, வணக்கம் சிஸ்டர். பிரியா சாப்பிட்டியாம்மா? மதிய வணக்கம் பிரியா, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேம்மா. நீங்கள் அனைவரும் நலமா? சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். உடம்பு சரியில்லை, அதுதான் தலை தலை தலையில் மாறிக்குது, உடம்பு மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, சளி பிடிச்சிருச்சு. அனைவரும் நலமாண்ணா? ஓகே பிரியா. ஆ, இன்னைக்கு ஓவராக இருக்குது வெயில். சாயங்காலம் மழை வந்தாலும் வரலாம். மேகங்க அப்படியே எங்கெங்கேயோ இருக்குது. இதுதான் வீடியோ, இதுதான் எங்கள் வீடு பிரியா. இது கடை, சீட்டு வீடு தான்.
மோல்டு வீடு மாதிரி போட்டி போகிறோம். மழை ஆ இன்னைக்கு நைட்டு இல்லை, நைட்டு இல்லை. இன்றைக்கி வந்தால் வரல. நைட்டு சுற்றி சுற்றி வந்துச்சு மழை, எங்களுக்கு தான் இல்லை. எம்லி ஹை இந்தா எம்லி இங்கே ஒன்று படுத்துருக்கு பாரு, லூஸ் ஆட்டம். இங்கே காணுமா? அங்கே படுத்துருக்கு பாரு பூஞ்செடிக்கிட்டு. ஏய் எமிலி, மழையே இல்லை. இன்னைக்கு வந்தால் வரலாம், பார்க்கலாம். பால் அடுப்பில் வச்சுக்கிறேன். சுடு சுடு சுடு. வாங்க டீ சாப்பிட்லாம். கழுவிட்டுக்கிறேன் குண்டா, டீ குண்டா. வாங்க வாங்க வாங்க. வணக்கம் அம்மோ, சாப்பிட்டீங்களா அம்மோ? டீ சாப்பிட்லாமோ? டீ பாத்திரம் கழுவணும். வந்தேன் வந்தேன் இருங்கம்மா.
ம் ஆ இருங்க வரேன். வாங்க வாங்க, வணக்கம் கீதா. ஸ்பீடு வாங்க வாங்க, வணக்கம் கீதா சிஸ்டர். சாப்பிட்டீங்களா மதியம்? லைக் டன்னா ஓகே. டீ போட்டிருந்தேன், யாரும் பார்க்கல, அதுதான் வேறு ஒன்றும் இல்லை. எங்கேயும் ஆளை காணோன்னு நினைக்காதீங்க. டீ சூடு பண்ணிக்கிறேன். டீ குடிக்கலாம் வாங்க. அனைவருக்கும் டீ, சக்கரை கொள்ளு டீ.
ஒரு ஆள் சாமி.
புது ஆனாச்சு. கமாண்டு கேட்கலன்னா கமாண்டு போகலையா? வருதே, இருங்க செக் பண்ணுறேன். எனக்கு உனக்கு வேணுமா சிஸ்டர்? அட்ரஸ் சொல்லி அனுப்பிவிட்றேன். வாரத்துக்கெல்லாம் கெட்டுருமே. நல்லா கொதிக்கட்டும். டிக்கேஷன் நல்லா இறங்கணும். சக்கரை குவாலிட்டி. ஃப்ரிட்ஜா வரல. பதிமூணாந்தேதி தள்ளி வச்சுக்கிறேன் மறுபடியும். பதிமூணுன்னு சொல்லிட்டான். அது என் பையன் பதிமூணாந்தேதி வரலும் பார்த்துட்டு அப்புறமா கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணலான்னு சொன்னாங்க. போதும், ஆஃப் பண்ணலாம், அப்புறம் போட்டுக்கலாம். ரொம்ப கஷ்டம். இப்போ போய் பால் வாங்கிட்டு ஓடியாந்தேன். அதுக்கு தான் ரெண்டு நிமிஷம் லேட்டாக போட்டேன். இவன் கமாண்டு போகலை. உன் கமாண்டு போகலையா? ஏன் போகலை? ஷார்ட்ஸ் இல்லையா? ஏன் போகலை? போகுமே. இங்கே கமாண்ட் வந்தால் ஷார்ட்ஸில் போகும்.
சரி இருங்க, நான் பார்க்குறேன். இருங்க, நான் வந்து உன்னோட சேனலில் ஒரு கமெண்ட் போடுறேன், அப்புறம் அதுலேருந்து வருதான்னு பார்க்கலாம். யாருமே காணோம் லைவில். கேமரா அழுக்காக இருக்குதோ. ஜீரோ காட்டுது, யாருமே இல்லையே. பதிமூணு நிமிஷம் ஆச்சு. வாங்க லைவுக்கு வாங்க. யாரோ லைவுக்கு வந்திருக்கிறீங்க, கமெண்ட் போடுங்கப்பா. ஷார்ட் வீடியோக்கு போகலன்னா ஃப்ரீ சிஸ்டர், நீங்கள் இந்த லாங் வீடியோவில் போய் கமெண்ட் போட்டு பாருங்கள், செக் பண்ணுங்கள். அதெல்லாம் வரலன்னா நான் பார்க்குறேன், உங்கள் வீடியோ பார்க்குறேன். எந்த பிரச்சனை இல்லையே, வரணுமே. நிறைய கமெண்ட் வந்துருக்குது, நிறைய பேர் போட்டிருக்காங்களே காலையில். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மாலை வணக்கம், வாங்க பேசலாம். இன்றைக்கி அளவு கடந்த வெயில். காய்ச்சல் இன்னைக்கு எனக்கு பல்ல கடிச்சிட்டு நிற்கிறேன், பயங்கரமான காய்ச்சல். என்ன பண்ணுறேன் நான்? யாரோ அஞ்சாவது லைக் போட்டுக்கிறீங்க, கமெண்ட் போடுங்க, யாருன்னு தெரில. கேஎஸ்கே அண்ணா இருக்கிறீங்களா லைவில்? இன்னும் குந்தாணிங்களாக பார்த்துக்குங்க, இப்படி பார்த்துக்குங்க, பூனைங்களா இருக்குது வீட்டில்.
வாங்கப்பா, கமாண்டு போடுங்கப்பா. பயங்கரமான சூடு. இன்றைக்கி மழை வரும்னு நினைக்கிறேன். லைக் போடுங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. ஹாய் வாங்க. ஒருத்தர் இருக்கிறீங்க, யாரும் கமாண்டு போட மாட்டேங்கிறீங்க, போடுங்கப்பா. வேலூர் விமலா வாங்க. விமலா சிஸ்டர் வணக்கம். சாப்பிட்டம்மா, சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அனைவரும் நலமா வீட்டில்? வெயில், உடம்பு சரியில்லை, தலைவலி, அதனால தான் காலையிலேருந்து ஒரு மாதிரி இருக்குது முகம்லாம். கோல்டாகிடுச்சு, சளி பிடிச்சிட்டு. ஆ அவார்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பலையா? இல்லை இல்லை, உடம்பு சரியில்லைம்மா, போகிற மாதிரி இல்லை, போகிற மாதிரி இருக்குது. சும்மா போயிட்டு அடுத்த முறை எங்கேயோ போகலாம். போகல, ஒரே டென்ஷன். பார்க்கலாம். வரேன் தான் சொன்னேன். ஒரு நாள் கடை மூடிட்டால் கூட மறுநாள் டீ கடைக்கு வரமாட்டேங்கிறாங்க. அப்பப்போ போயிடுறேன்னு சொல்லிட்டு வேறு கடைக்கு போகிறாங்க. புதுசாக ஆரம்பித்து கண்டினியூ கடை ஓப்பன் பண்ணியிருக்கணும். நீ உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைனா கூட கடை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்ச நேரம் உக்காரல. இந்த ஒரு டீ ரெண்டு டீ குடிச்சிட்டு போயிட்டுருக்குறாங்க ரோட்டில். அப்புறம் அதுவும் கெட்டு போயிடும்னு யோசனை பண்ணுறேன். பிக்கப் பண்ணுற வரலாம், அதுக்கப்புறம் ஒரு நாள் லீவ் போட்டு கூட போகலாம். புதுசாக ஆரம்பித்தது தொடர்ந்து நம்ம போகணும்.
ஓகேன்னு சொல்லிக்கிறாங்க. வெளி பாட்டு வேறு பாடுது, எனக்கு காப்பிரைட் வந்துடுமோன்னு பயமாக வேறு இருக்குது. கேட்குதா பாட்டு? கேட்குதா? கேஎஸ்கே அண்ணா இருக்கிறீங்களா? கோயிலில் பாடிக்கிட்டு இருக்குது. இன்னும் ரெண்டு நாளைக்கு பாடும். நாளைக்கு சனிக்கிழமை இல்லை, நாலாவது வாரம். இது சவுண்டு ஜாஸ்தியாக வருது, என்ன பண்ணுறது தெரியலையே. கேட்குதா பாட்டு? கேட்குதா? லைவில் இருக்கிறீங்க சொல்லுங்கள், பாட்டு கேட்குதா? ஐயா வணக்கம். ஏகே பாட்டு கேட்குதா? ஒரு ரேடியோ பாடிட்டு இருக்குது, சவுண்டு கேட்குதா? காப்பிரைட் வந்துடும், அதுதான் கேட்டேன். ஆ லைக் வந்துருச்சு. இல்லை பக்கத்தில் ரேடியோ ஒன்று பாடிட்டு இருக்குது வேறு கோயிலில், அந்த சவுண்டு கேட்குதா உங்களுக்குன்னு கேட்டேன். இல்லை போகலை போகலை, உடம்பு சரியில்லை. நானே ரொம்ப சுஸ்தாக இருக்கிறேன், ரொம்ப டயர்டு. மூணு நாள் ஆச்சு உடம்பு சரியில்லை, காய்ச்சல். கொஞ்சம் கொஞ்சம் கேட்குது பாட்டு. காப்பிரைட் வந்துடுமோ? காப்பிரைட் வந்துட்டா தலைவலியே போயிருமே. என்ன பண்ணலாம்? மோட்ரு போட்டுடலாமா? இங்கே ஜோராக கேட்குது, என்ன பண்ணுறது? அது நாளைக்கு சாயங்காலம் வரையும் பாடிட்டு இருக்கோம், நாளைக்கு நைட்டு வரைக்கும். வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்கு போனால் கடைக்கிட்ட ஆள் இல்லை. கேட்குதில்ல?
இங்கே வீட்டுக்குள்ளே கேட்கல. கேட்குது, ரொம்ப கேட்குது பாட்டு. இங்கே கேட்கல, வீட்டுக்குள்ளே கேட்கல. சரி, அப்புறம் போடலாமா? சாயங்காலம் போடுறேன். அது வேறு தலைவலியாக போயிடும். பாட்டு வரலா டைம் போடுறேன். கட் பண்ணுறேன்.